நகாஸ் இப்போதான்ப்பா டேப்லெட் போட்டேன். ஆமாம் பிரியா, ட்ரை பண்ணணும் பிரியா. ஆவி பிடிக்கணும். டேப்லெட் எடுத்துட்டேன். ஒரு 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 பத்து நிமிஷம் அரை மணி நேரம் பேசிட்டு போய் படுத்துடலான்னு இருக்கேன். டேப்லெட் போட்டிருக்கேன்ல, தூக்கம் வந்துடும். அது வரைக்கும் உட்காந்து பேசிட்டு போகலான்னு உட்காந்துருக்கேன். ஆ இன்னைக்கு என்னென்ன கலவரம் நடக்குதோ, என்ன பண்ணுறாங்களோ தெரியல. என்னால் முடியல. நான் சொல்கிற மாதிரி பண்ணுங்க, சீக்கிரமாக சரியாகுது. சொல்லுங்க பிரியா, என்ன பண்ணால் சரியாகும்னு சொல்றீங்க? லைக் போடாதவங்க லைக் போட்டுருங்க. அப்படியே தலைவலிக்கு ஒரு சின்னதாக ஒரு டிப்ஸ் கொடுத்துட்டு போங்க, உடனே சரியாகிற மாதிரி. மழையில நனையாம இருக்கணுமா? ஐயோ மல்லிகா சிஸ்டர், சாரி, சத்தமே கேட்கலையா? இல்லை சிஸ்டர், எனக்கு ரொம்ப தலை வலிக்குது. ஹாய் சந்தோஷ் விஷா. அதனால சத்தமாக பேச முடியலன்னு நினைக்கிறேன். அதான் உங்களுக்கு சரியாக கேட்கல. ராம் எப்படி இருக்கு? ராம் என்னாச்சு? Hi S T Prabhu, welcome. Like போடுங்க. ஹாய் புண்ணிய கோட்டி, எப்படி இருக்கீங்க? சும்மிங்க என்னோட பேர். Okay okay madam. ஓ மழையில நனையிறீங்களா? ஐயோ நனையாதீங்கப்பா. லைட்டாக தண்ணி வந்தாலே தலை வலிக்குது. Hi sis, hi hi Mahendran Ram.
ஹாய். தலைவலிப்பு. Thanks Ram. சாப்பிடணும். சரி, நீங்கள் சாப்பிட்டீங்க? சாரி, சாப்பிட்டேன் நான்.
அது எத்தால மல்லி இது எத்தனை மல்லி
இப்படித்தான் மல்லியா?
மோஸ்ட்லி
லை. ஏய், அமைதியா இருங்கடி. பாப்பா பாப்பா, இவளுங்க கிட்ட முடியல. மாமா இப்பதான் வெளியில போயிட்டு வாக்கிங் கூட்டிட்டு போயிட்டு வந்தாங்க ராம், குட்டீஸ் எல்லாம். ஹாய் ஜேகே. மாமா இருக்காரு. மாத்திரை போட்டேன், டேப்லெட் எடுத்து. ஹாய். இரவு இனிய வணக்கம். பேட் கமெண்ட் ஒழிப்பு சங்கம். ஹாய். என்னங்கடி, ஏன்டி சரசம் பண்ணாதீங்க, அப்படி போங்கடி, தலை வலிக்குதுடி. ஆமா, என்கிட்ட வந்தா உங்களுக்கு இந்த சரசம்லாம் கேக்குது. இங்க பாருங்க, இவதான் இவதான் புடிச்சு உள்ள போடுங்க சார், உள்ள போடுங்க. மாமா இப்பதான் அவங்கள வாக்கிங் கூட்டிட்டு போயிட்டு உள்ள வந்தாங்க. அதுக்குதான் ஒரே அமக்கலம் பண்றாங்க. நான் பார்த்துட்டேன், நான் பார்த்துட்டேன், டேடியை பார்த்துட்டேன். பிரியா பிரியா இருக்காங்க.